Good morning. Day 2 in Wayanad. இன்னைக்கு நாம எங்க போக போறோம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சு போக போகிறது. அதுக்கு முன்னால ரொம்ப கஷ்டப்பட்டு காரை கொண்டு வந்து மேலே நிறுத்தினோம் இல்லையா, அந்த காரை கட கட கடன்னு கொண்டு கீழே அதே பார்க்கிங்ல நிறுத்திட்டாதான் மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பிளேசஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி போகலாம். இப்போ நான் குளிச்சு ரெடி ஆயாச்சு. ஃபஸ்ட்டு வேலை பிரேக்ஃபாஸ்ட்டு. அதை முடிச்சுட்டு வந்தப்புறம் எங்கே போகிறோங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காரை கொண்டு நிறுத்திட்டு அங்கேருந்து ஜாலியாக போக வேண்டியதான். வாங்கோ வீடியோக்குள்ள உங்களை ஆக்ஷன் போகிறேன்.
ஆரம்பிச்சிட்டாண்டா.
Bright morning.
இது ப்ரூக் சைட் ரிசார்ட். அதோடைய அர்த்தமே ஃபாரஸ்ட் சைட் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அந்த காலையில பட்சிகளுடைய சத்தம் அவ்வளோ ரம்யமா இருக்கும். நாங்க புக் பண்ண அந்த காட்டேஜ்ல பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி தான். டைமிங் வந்து கார்த்தால 8 o'clockல இருந்து 10:30 வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் ரஷ் ஆகிறதுக்கு முன்னால கொஞ்சம் ரம்யமா நிம்மதியா சாப்பிடலாங்கிறதுக்காக சீக்கிரமே கிளம்பிட்டோம். நான் என்னென்ன சாப்பிட்டேங்கிறத இந்த பாட்டை என்ஜாய் பண்ணிட்டே பாருங்க. பிரேக்ஃபாஸ்ட் பஃபே அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் ரொம்ப நல்லாவும் இருந்தது.
நாங்கள் இப்போ கீழே கிளம்பிட்டோம். போகிற வழி வந்து எவ்வளோ ஹார்டாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுறோம். இது வந்து உங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காகவோ எதுவும் இல்லை. ட்ரெக்கிங் ரொம்ப விரும்புகிறவங்க, அந்த அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா பெரிய காராக வச்சுருக்கிறவங்க தாராளமாக இங்கே வரலாம், பயமே இல்லாமல். செடன்லாம் கொஞ்சம் தடுமாற்றத்தோட தான் வரும். அதுதான் வந்து மெயினாக சொல்ல விரும்புறது. பாருங்க, நம்ம திரும்புகிற இடத்துலலாம் வந்து எந்த வேலியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆன் your own ரிஸ்கில் தான் நம்ம திரும்பணும். ஆமாம், அந்த டங்கு டங்குன்னு சத்தம் கேட்கறதுலாம் காரோட பாட்டமில் அது அடிக்கும்.
இதே இது வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஹைட்டாக இருக்கும், அதனால தெரியாது. இது
இந்த ரோடு வந்து ஏன் போட முடியாது அப்படின்னு நம்ம கேட்டோம்ல.
this is a forest area.
ஆமாம், ஃபாரஸ்ட் ஏரியாங்கிறதுனால இவாளுக்கு அந்த ஆக்சஸ் கிடையாது இது போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களா மனசு வச்சு போட்டால் உண்டு. இங்கே வந்து இந்த அபேட் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறையா இன்னும் ஒரு 2-3 இருக்குல்ல. ஆக்சுவலாக எழுத்தாப்புலலாம் கார் வந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக தான் நம்ம
ஐயோ,
பாருங்க என்ன பண்ண போகிறோம்னு தெரியாது. இப்போ அது ஜீப்புங்கிறதுனால கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஜாஸ்தி. ஸோ கட கட கடன்னு போகும்.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
கடவுளே சுப்பிரமணியா. ஆமாம், அவரால் தான் முடியும். நம்மளால அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக நிறுத்த முடியாது.
அப்பாடா, ஒரு வழியா இந்த மாதிரி பல இடையூறுகளை தாண்டி தான் பயணப்பட்டு கீழே வந்து சேர்ந்தோம். தொடர்ந்து பாருங்க.
ரெண்டாவது, இந்த அபார்ட் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து ரீச் ஆகிற சைன் போர்டும் ஒரு இடத்துல கூட இல்லை.
இல்லை,
ஸோ நம்ம ரைட் டைரக்ஷனில் போகிறோமா ராங்கான டைரக்ஷனில் போகிறோமா எதுவுமே தெரியாது.
அந்த கீழே அந்த இடத்துல கூட இல்லையா?
ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது கீழே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து you are on your own.
இந்த வெறும் இந்த கம்பி மட்டும்தான்.
அது கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த கம்பியும் இருக்காது.
இந்த ஜீப்பில் தான் நம்ம வந்து ஷட்டில் சர்வீசஸ் இருக்குது. கதி கலங்குது அப்படியே. ஸோ இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட். இந்த இடம் ரொம்ப மோசங்க. இது எப்படி எப்படி திரும்ப
அதான் அந்த சைடில் காமி, இதை இறக்கிட்டு இது பாருங்க, மொபைலை கீழே விட்டுறாது.
மேலே மேலே இங்கே வந்து எப்படி திரும்புறது? அங்கேருந்து வரும்போது ஐயோ அதெல்லாம் ஜீப் வரும். அப்படியே அதெல்லாம் பாதாளம், அப்படி பார்த்தாலாம் தெரியும். பாருங்க
இந்த சைடு வேறு பள்ளம் இருக்குது.
அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பள்ளம், ஜாக்கிரதை. இது இத்தனோண்டு திருப்பல்ல எப்படி திரும்புறது? ஐயோ
இதுதான் அபாட் ப்ரூக் சைடுடைய மேலும் 2-3 ப்ராப்பர்ட்டி மேல இருக்கிறதோடைய கார் பார்க்கிங். ஷெட்டு கூட கிடையாது. வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் இங்கதான் நம்ம வண்டி நின்னாகணும்.
ஒரு வழியாக கீழே இறங்கிட்டோம்.
இவ்வளவு தூரம் கேரளாவுக்கு வந்திருக்கோம், ஒரு டீ கார்டனையாவது சுத்தி பார்க்க வேண்டாமா அப்படிங்கிற ஆசையோட டீ கார்டன் எது ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, அங்க ரம்யமா போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடயே பார்த்துட்டே வந்தோம். அப்படி கிடைச்சதுதான் இந்த டீ கார்டன்.
இப்போ நம்ம பார்த்து வந்து என்ன எஸ்டேட்னா ரிப்பன் எஸ்டேட்டோட டீ கார்டன். ஃப்ரீயாகவே விட்டுருக்காரு பாவம், நல்ல நல்ல மனுஷனாக இருப்பார் போல இருக்கு. ரிப்பன் எஸ்டேட் பாருங்க.
டீ கார்டன்ல நல்லா இறங்கி விளையாடியாச்சு, போட்டோஸ் எடுத்தாச்சு. சரி அடுத்த என்ன டெஸ்டினேஷன் அப்படின்னு யோசனை பண்ணி போற வழியில இந்த இக்லூ டைப் ஹோட்டல்ஸ் எல்லாம் இங்க கட்டியிருந்தாங்க. இப்பதான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், இன்னும் கூடிய சீக்கிரத்துல ஃபுல் ஃபிளெட்ஜா இது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான இடமா மாறும் அப்படின்ற நினைச்சுட்டே அடிக்கிற வெயிலுக்கு ஃபால்ஸ் எங்கேயாவது போலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணும்போது கிடைச்சதுதான் இந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். வாவ், சூச்சிப்பாரா போனியே அப்படின்னு கேக்குறீங்களா? அதான் இல்ல,
ஐயோ,
வாங்கோ எங்க போனேங்கிறத காட்டுறேன். ரோடெல்லாம் பாதி தூரம் ரொம்ப சுமாரா தாங்க இருந்தது.
இந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ்னு வச்சு வந்தோம். சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸில் 11 மணி வரை க்ளோஸ். அதாவது 500 பீப்புள் தான் ஒரு நாளைக்கு அலோன்னு சொல்கிறாங்க. அது எந்த மட்டும் உண்மைன்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து ஒரு 100 மீட்டரில் ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், அதை பார்க்க தான் போகிறோம்.
சூச்சிப்பாரா ஃபால்ஸ் ஒரு 200 மீட்டர் இருக்கும்போதே அவங்க ஒரு 4-5 ஆட்கள் வந்து நிறுத்திடுறாங்க. கவர்மெண்ட் அலோட் படி 500 பீப்புள் தான் வந்து சூச்சிப்பாரா ஃபால்ஸ்க்கு அலௌடு, அது 11 மணியோடய இந்த 500 பேர் வந்துட்டு போயிட்டாங்க, அதனால இதுக்கு மேல க்ளோஸ்டு. உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் தான் பார்க்கணும்னா பக்கத்துல இருக்கிற ஒரு பிரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அதோடய சேர்ந்து ஒரு கிளாஸ் பிரிட்ஜும் இருக்கு. பட் காஸ்ட் உண்டு, நீங்க அதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நிறைய பேர் அங்கதான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீடைரக்ட் பண்ணிடுறாங்க.
ஆஹா.
இல்ல இல்ல நாங்க சூச்சிப்பாரா தான் போவோம்னு சொல்லி அவங்க சொல்றதை மீறி நாங்க போவோம் இல்ல, அப்படி போகலாமா அப்படின்னு தெரியல. அவங்க சொன்ன இடத்துல வந்து கார் பார்க்கிங் பக்கத்துல இருந்தது, அங்க போட்டுட்டு ஒரு 100 மீட்டர்ஸ் தாங்க அப்படின்னாங்க. அடடா 100 மீட்டர்ஸ் தானா அப்படின்னு சொல்லிட்டு உயிர் கொண்ட மாதிரி நடந்தோம். ஆனா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் நடந்திருப்போம், அப்படியும் கிளாஸ் பிரிட்ஜ் வரல. அதோ பாருங்க அங்க தெரியுது, அதுதான் கிளாஸ் பிரிட்ஜ். இது ஆக்சுவலா ஒரு பிரைவேட் ரீசார்ட், அந்த பூல்ல தெரியுது பாத்தீங்களா, அதோட கனெக்டிவா இந்த கிளாஸ் பிரிட்ஜை கட்டி போட்டுட்டாங்க. அங்கிருந்து வியூஸ் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கு. கீழே வந்து நேச்சுரல் வாட்டர் ஃபால்ஸ் தான், அது சூச்சிப்பாறால இருந்து வருதாலாம் எனக்கு தெரியாது, பட் அதுக்கும் ஒரு டிக்கெட்டை போட்டு வசூல் பண்ணிடுறாங்க. சரி, எது எப்படியோ நாங்க முடிவு பண்ணிட்டோம் இந்த பிரிட்ஜும் வாட்டர் ஃபால்ஸும் போகணும்னு. வாங்க நம்ம கிளாஸ் பிரிட்ஜ்ல நடந்து போய் அங்க என்னென்ன சீனரிஸ் தெரியுதுங்கிறதை பார்ப்போம். பயங்கர வெயில்ங்கிறதுனால கீழே அந்த அயன் ராடு கொடுத்துருக்கிற இடம்லாம் பழுத்துடுத்து சூடு. பட் கிளாஸ்ல கால் வைக்கும் போது அந்த அளவுக்கு சூடு இல்லை. வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணலாம்.
இங்க பாரு, கீழே கீழே பாரு, வாட்டர் ஃபால்ஸ் கீழே வருது பாரு.
எங்க
அங்கதான் 250 மீட்டர்ஸ் இது
ஐயோ, சுடுது. ஸோ கிளாஸ் பிரிட்ஜ் பார்த்துட்டோம். இப்போ கீழே வந்து ஒரு 250 மீட்டர்ஸ் பார்த்து தான் நடக்கிறேன், கவலைப்படாத.
ஏய் பாத்து நடமா, கீழே
நீ இந்த மாதிரி பேசி நடந்து போய் கடற்கரை கீழே விழுந்துட்டேன்.
இல்லை இல்லை, எல்லாரும் திட்டுறாங்க,
கீழே விழுந்துடாத.
ஒரு இடத்துல நின்று பேசு.
இருந்தாலும் சரி. கீழே வந்து 250 மீட்டர்ஸ் கீழே இறங்கி போயிட்டு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது, அதனால கொஞ்சம் ஓரமாகவே நடக்கிறேன். பயங்கர ஸ்டீப்பாக அங்கே இருக்குது வாட்டர் ஃபால்ஸ், அதுக்கிட்ட நாங்கள் போனோம். இன்னைக்கு சரியான வேலை ஒரு விஷயத்துக்கு இருக்குது. எதுன்னா மூ ஸ்ட்ராங், ஒலினி ஸ்ட்ராங், எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் மூட்டு சும்மா டர்.
ஐயோ,
எல்லாரும் நான் பேசிகிட்டே வரதை பார்த்து பயப்படுறாங்க, கட் பண்ணிக்கிறேன்.
ஒரு வழியா ஃபால்ஸ் வந்து சேர்ந்துட்டோம். சம்மருங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியா இருந்தது, இருந்தாலும் ஒர்த் ஸ்பெண்டிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பொண்ணு என்னமோ அந்த பக்கம் பாறையில ஏறி தண்ணி வர இடத்துக்கு போய் காலை வச்சுக்கணும்னு ஏதோ சொல்லி ஸ்வைன் நடுவுல வழுக்கி விழுந்தா. அதை பார்த்து எனக்கு கிலிகண்டு போய், எப்பா நான் வரல, இந்த பாறையிலேயே நான் உட்காந்து இங்கேயே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌரியமா இந்த பாறையில நான் செட்டில் ஆயிட்டேன். சரி காலாட்டின்னு ஜாலியா இருந்து இங்கேயே என்ஜாய் பண்ணிட்டு போலான்னு நினைச்சேன். என் மாமனார் ஒண்ணு சொல்லுவார், விதியாகப்பட்டது வலியது பிரியா அப்படின்னு. அது எங்க விட்டுது நம்மள. சரி, இந்த ரம்யமான ஃபால்ஸை வளைச்சு வளைச்சு என்னால முடிஞ்ச வரைக்கும் வீடியோல கேப்சர் பண்ணிருக்கேன், அதெல்லாம் பார்த்துட்டு வாங்கோ. அதுக்கப்புறமா எனக்கு என்ன நடந்துங்கிறத நானே சொல்லுவேன் உங்கள்கிட்ட.
மாமி, பிரியா மாமி.
ஐயோ.
அங்க விழுந்தாங்க.
அது வேற ஸ்பாட்டை வேற.
சரி, என் டாக்டரே போட்டோ எடுக்க போயிட்டாலே நாமளும் போயிட்டு வருவோம் தான் போயிட்டு திரும்பி வரும்போது பாறையில கால் வச்சதுதாங்க தெரியும். எப்படி விழுந்தேன்னு எனக்கே இன்னி வரைக்கும் தெரியல. நிமிர்ந்து பார்த்தா என் பொண்ணு கிளி கிளி கிளின்னு சிரிச்சுட்டு இருக்கா. Mission accomplish. பாவம் என் ஹஸ்பண்ட் தான் என்ன தூக்கி விட்டு ஆயிடுச்சுன்னு வந்தாரு. சூப்பரா என்ஜாய் பண்ணியாச்சு ஃபால்ஸ்ல. வரும்போது இந்த ஜிப்லைனை பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆசை இதுல போகணும் அப்படின்னு. பட் எங்க ஃபேமிலியில இந்த மாதிரி அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா நோ அப்படின்னு ஒரு பெரிய போர்டை போட்டுருவா. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், போகவும் போவேன். வயநாடு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் கிளாஸான ஸ்பாட்டுங்க, மிஸ்ஸே பண்ணாதீங்க. நிறைய இடத்துல இருக்கு. சரி, அடுத்து எங்க இப்ப போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறல, வயிறு கப கப கபன்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்கும். அதனால வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டை சர்ச் பண்ணோம். அதுல இந்த அஃபாஸ் உடுப்பி வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் கல்பேட்டால இருந்தது. பொதுவாகவே கேரளால இந்த வெஜிடேரியன் ஆப்ஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதுவும் டேஸ்ட்டும் அப் டு the mark இருக்காதா. எனக்கு ரொம்ப பயந்துட்டே தான் போனேன், எப்படி இருக்க போறதோ இதுலன்னு. ஆனா எதிர்பார்த்ததுக்கு எதிர்மாறா ஃபர்ஸ்ட் கிளாஸா தலைவாழை இலை போட்டு காய்கறி கூட்டு அப்பளம் பாயசம்னு அந்த பசிக்கு தேவாமிர்தமா இருந்தது. வயிறும் நிறைஞ்சது, மனசும் நிறைஞ்சதுங்க.
போக போறோம், ஜீப்ல போக போறோம்.
சாப்பிட்டு முடிச்சு நம்ம இதுக்கு மேல இன்னொரு டெஸ்டினேஷன் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிடும் மேல ஏறுறதுக்கு. நான் தான் சொன்னேனே 6 மணிக்கு மேல போறதே கஷ்டம் அப்படின்ட்டு. அதனால நாங்க 4:30 மணிக்கே ரிட்டர்ன் ஆயிட்டோம். அண்ட் போகும்போது இந்த ஜீப் தான் வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டு இங்க இருந்து கால் பண்ணினோம்னா அந்த ஜீப் அங்கேருந்து வரும், இல்ல இங்க இருந்ததுனால எடுத்துன்னு போகும். இன்னொரு விஷயமும் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். இந்த அபாட் ப்ரூக் சைட் ரிசார்ட்டுக்கு இந்த ஜீப் சர்வீஸ் வந்து ஒரு நாளைக்கு 2 and fro ஒரு தடவை தான் ஃப்ரீ. இதுக்கு மேற்பட்ட முறை நீங்க மேலையும் கீழையும் போயிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு சார்ஜ் பண்றாங்க. அது எவ்வளோன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாங்க அங்க இருக்கிற வரைக்கும் நாங்க யூஸ் பண்ணது எப்படின்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வெளியில சுத்துறதுக்காக போயிடுவோம். அண்ட் ஈவினிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒரே தெரியா 5 மணிக்கு மேலே ஏறிடுவோம். லஞ்ச் வெளியில தான் நாங்க சாப்பிட்டோம். அதனால எங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பத்தி தெரியல. நீங்க அந்த ஹெல்ப் டெஸ்க்ல கேட்டாலே அவங்க ரிவீல் பண்ணுவாங்க. மேலேருந்து எங்க வண்டியில வரும்போது உசுர கையில புடிச்சுட்டு எல்லா தெய்வத்தையும் வேண்டுட்டு இறங்கினோம். ஆனா இப்ப பாருங்க, மூஞ்சில அவ்வளவு பிரசன்னம், 32 பல்லும் தெரியற மாதிரி அவ்வளவு சந்தோஷமா மேல ஏறினோம். ஏறின சோடும் எங்களுக்கு தெரியல. குலுங்கறத என்ஜாய் பண்ணிட்டே வேடிக்கை பார்த்துட்டே எங்க ரிசார்ட்டுக்கு திரும்பி போய் சேர்ந்தோம்.
ஒரு வழியாக ஜீப்பில் வந்து இறங்கிட்டோம். இப்போ ரூமுக்கு போக வேண்டியதான். We are back to pavilion.
கதவை தரங்கப்பா. ஸோ சூப்பராக இன்னைக்கு டே 2 போயிட்டு வந்தோம். ஃபுல் வீடியோவும் பார்த்துருப்பேன். ஃபுல்லாக நனைஞ்சிருச்சாங்க கீழே விழுந்ததுனால. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோம். ஒன்ஸ் இங்கே மேலே வந்துட்டோம்னா கீழே போகிறது அப்படிங்கிறது ஆகாத காரியம். ஸோ டின்னர் வந்து இங்கேயே தான், நைட் இங்கேயே தான் டின்னர் பண்ண போகிறோம். இந்த டே 3ல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Priya Ramkumar signing off. Bye bye.
அப்படியே மிஸ்ட் எப்படி தெரியுதுங்க, ஒயிட் ஒயிட் ஒயிட்டா.
என்ன பிரியா ஜாக்கிள் ஜாக்கிள்ங்கிற, அப்படி என்ன ஜாக்கிள் அங்க வந்தது அப்படின்னு கேட்கலாம். எங்களுக்கே அறியாம நாங்க அதை படம் பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோல அதை ரவுண்ட் பண்ணி காட்டுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆஹா.
அந்த லைட் வந்து கிளியராகவே தெரியல, நல்லா அப்படியே. ஐயோ ஐயோ.